அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchenல இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா மைசூர் மசாலா தோசை தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துக்கலாம். நான் வந்து தோசை மாவு எடுத்திருக்கேன். அந்த தோசை மாவில் வந்து 2 ஸ்பூன் கடல மாவு, 2 ஸ்பூன் ரவா, 2 ஸ்பூன் சர்க்கரை, கொஞ்சமாக உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து வச்சுருவோம். நீங்கள் வந்து மாவில் உப்பு போடாமல் இருந்தீங்கன்னா கொஞ்சம் அதுக்கும் சேர்த்து போட்டுக்கோங்க. எனக்கு மாவில் கொஞ்சம் உப்பு இருக்கனால நான் இதுக்கு மட்டும்தான் போடுறேன். அதான் இந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. இது எப்படியோ கொஞ்சம் நேரம் ஊறட்டும். நம்ம வந்து சட்னி ரெடி பண்ணிடலாம். அந்த தோசைக்கு அப்ளை பண்ணோம்ல, அந்த சட்னி ரெடி பண்ணிடுவோம். 2 ஸ்பூன் கடலப்பருப்பு, 3 பல் பூண்டு போட்டுக்கலாம். அதையும் நல்லா வறுத்து விட்டுருவோம். வரமிளகாய் 3 போட்டுக்கலாம். இதையும் நல்லா வறுத்துருவோம். இப்போ வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. மீடியம் வெங்காயமாக இருந்தால் ஓகே, பெரிய வெங்காயம் நல்லா கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதையும் நல்லா வதக்கிட்டு ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுருவோம். ஆறினதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். இது இப்போ வந்து ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம வந்து அந்த தோசை உள்ளே வைக்கிற மசாலா ரெடி பண்ணிடலாம். நான் வந்து நெய்யும் ஆயிலும் ஊற்றிருக்கேன். கடுகு உளுந்து பருப்பு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உளுந்து கொஞ்சம் கூடவே போட்டுக்கோங்க. இப்போ வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு அதையும் வதக்கி விட்டுருவோம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். எப்பயுமே இந்த வெங்காயத்தோடு உப்பு போடுங்க. அப்போ தான் நம்ம உருளைக்கிழங்கு மசாலா செய்யும் போது உருளைக்கிழங்கு போட்டோடனே உப்பு போட்டோம்னா அது கொஞ்சம் அங்கங்கே உப்பாக நிற்கும். வெங்காயத்தோடு போட்டிங்கன்னா கரைஞ்சிரும் உப்பு. இப்போ வந்து அந்த உருளைக்கிழங்கு நான் வேக வச்சுருந்ததை அதை நல்லா மசிச்சு வதக்கி விட்ருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடுவோம். இது வந்து நெய் போட்டு தாளிச்சிருக்கனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
இப்போ வந்து மசாலா எல்லாம் பவுலில் கழட்டி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். நல்லா மெலிசாக ஊற்றிக்கோங்க. நெய் மேலே போட்டுக்கோங்க. அந்த மாவு கொஞ்சம் வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம சட்னி போட்டு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த மசாலாவையும் மேலே வச்சுக்கலாம். இப்போ வந்து நல்லா ரோஸ்ட் மாதிரி அப்படியே மடித்து பிளேட்டில் வச்சுக்கலாம். சூப்பராக சர்வ் பண்ணுங்க. மசாலா தோசை ரெடி ஆயிடுச்சு. மைசூர் மசாலா தோசை சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.